Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, முருங்கைப்பூ பால் எப்படி காய்ச்சறது அப்படிங்கிறதான் வீடியோ போட போகிறோம். முருங்கைப்பூவில் பால் நம்ம எந்த மாதிரி காய்ச்ச போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து நான் வந்து சூப்பு, அது எப்படி சூப்பு போடுறது, வயிற்றுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி முருங்கைப்பூ பால்லையும் நம்மளுக்கு எப்படி நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத, பால் எப்படி காய்ச்சறதுங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூவாக நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பாலாக காய்ச்சுவோம் எப்படின்னு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, வீடியோ ஃபுல் வீடியோவாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நானும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மக்கள் நம்மளோட சேனலுக்கு ஏன் ஆதரவு கொடுக்க மாட்றாங்கன்னு தெரில. நிறைய ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவுகளை நான் வரவேற்கிறேன். நம்ம சே முருங்கைப்பூ பால் காய்ச்சறதுக்கு நம்ம வந்து இந்த பூவாக நம்ம எடுத்துக்கிறோம். பூ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூ வந்து எண்ணிலடங்கா மருத்துவம் இருக்குது. அதனால் நம்ம அந்த பூவாக எடுத்துக்கிட்டு இதில் எப்படி நம்ம பால் காய்ச்சுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூவாக நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? எப்படி போடுறதுங்கிறதுக்கு நான் வந்து இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் ஒரு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணியில் இப்போ நான் வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கிறோம். இந்த பூ வந்து நம்ம ஆல்ரெடி அலசியிருக்கேன். இன்னும் நம்ம தண்ணி ஊற்றி வேணாலும் நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிக்கிறணும். ஏன்னா நம்ம நல்லா அலசி போடுறது தப்பு கிடையாது. அதுக்காக நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிறணும். அலசிட்டு இப்போ நான் வந்து இந்த பூவை வந்து தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அதோட சேர்த்துறேன். பார்த்தீங்களா? நல்லா தண்ணி ஊற்றி அலசிடணும். ஏன்னா இந்த பால் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பால் தான். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லாவே நம்ம அலசி எடுத்துக்கிறணும். ஆல்ரெடி நான் ரெண்டு அலச அலசிட்டேன். இப்போ நம்ம சேர்த்துக்க போகிற தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். யாரும் முருங்கைப்பூ தானேன்னு அலட்சியமாக நினச்சிடாதீங்க. அவ்வளோ ஹெல்த்து, அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்குவோம்.
டவுனை பக்கம்லாம் முருங்கைப்பூ கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. இது மாதிரி நம்ம கை வைத்தியங்கள் உடம்புக்கு நம்மளுக்கு சின்ன ஒரு தொந்தரவுனாலும் நம்ம எடுத்த உடனே ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நம்ம உணவு முறையில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மளுக்கு பக்குவம் வந்து எப்படின்னா நல்லா சுண்டி காயணும். அந்த பூவோட கொதிச்சு வரும்போது அந்த பூவோட தன்மை அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாருங்கள் வாசம் கம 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 கமன்னு வருது. இந்த பூ கொதிக்கிற வாசம் நல்லா கம கமன்னு வருது. இப்போ வந்து இந்த பால், நான் வந்து பால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு போதும். ரொம்பவே மருத்துவ குணம் கொண்டது. நம்மளுக்கு வந்து முருங்கைப்பூ கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டுறாதீங்க. முருங்கைப்பூ அந்த நாள்லலாம் பூச்சி இருக்கும், புழு இருக்கும், அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தயவு செஞ்சு முருங்கைப்பூ வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இப்போ உள்ள உணவு முறைகளில் வந்து எல்லாமே மருந்து மாயம் வச்சு விளைய வைக்கிறதுனால முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு இப்படி இருக்கும் காலகட்டத்திலேயே நம்மளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடுது. சுகர்னு ஒரு பேர் வச்சிடுறாங்க. சுகர்னு பேரை வச்சு சுகரு ப்ரெஷர், சுகர் மெல்ல வந்து தொட்டு பார்க்குது. அப்புறம் அந்த சுகருக்கு சக்கலாத்தியாவாக ப்ரெஷர் வந்துடுது. இது ரொம்பவே கொடுமையாக இருக்குது. சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க தயவு செஞ்சு உடம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நான் உள்பட சொல்கிறேன், எனக்கும் சுகர் ப்ரெஷர்லாம் இருக்குது. அதுக்காக தான் நம்ம ஒரு இதை வீடியோவாக போடுவோம், நம்ம மக்கள்லாம் பார்க்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி கொதிச்சிருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? சரி கிட்ட காட்டுறேன், தெரியுதா? நல்லா கொதிக்கட்டும். அந்த பூவையும் நம்ம அப்படியே வேஸ்ட்டாலாம் எடுத்து போட வேண்டியதில்லை. ஏன் பூ எடுத்து வேஸ்ட்டாக போட வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன்னா, அப்படியே நம்ம ஆற விட்டு அந்த பூ அந்த பாலில் அந்த சாரெலாம் இறங்குனாலும் கூட நம்ம பூவையும் நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வந்து சுகர் ப்ரெஷர் இல்லாதவங்க, சுகர் இல்லாதவங்க நம்ம சாதாரணமாக ஜீனி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரு வெள்ளைக்கட்டி போடுறேன், கரையட்டும். ரொம்பவே தண்ணி கம்மியாக இருக்குது, பாலும் கம்மியாக இருக்குது. அதனால் இண்டக்ஷனில் வந்து அப்படியே ரவுண்ட் அடிக்கிறாங்க, கையில் பிடிச்சிக்கிறணும். அதனால தான் கையில் பிடிச்சிக்கிறேன். யாருக்கெல்லாம் நம்ம Bakkiyam creation channel videos பிடிச்சிருக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோவையும் பாருங்கள். யூடியூப் வந்து ஒரு நல்ல ஒரு உறவுகள் நண்பர்கள்லாம் நம்மளுக்கு இந்த யூடியூப் மூலியமாக நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்பவே எனக்கு பெருமையாக இருக்குது. சொந்தங்கள் இப்படி ஒரு சொந்தங்கள்லாம் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும் இல்லையா? அன்பான சொந்தங்கள், அழகான உறவுகள், இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு பால் முருங்கைப்பூ பால் வந்து வெல்லம் போட்டு சூப்பராக நம்ம காய்ச்சிட்டோம். பாருங்கள், பொங்கி வர்றதை பாருங்கள், தெரியுதா? ஏன்னா கிட்ட எடுத்துகிட்டு வந்தால் ஒரு மாதிரி தெரியுது, அதுக்காக தான் இப்படியே கொதிக்கட்டும்ட்டு. நல்லா கொதிச்சிருச்சு, பூத்து வருதா? நல்லாவே இருக்குது பாருங்கள். முருங்கைப்பூ பால் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கு இப்போ காஞ்சிருச்சு. இப்போ வடிகட்ட தேவையில்லை, பாலாக நம்ம ஊற்றிக்கிட்டு பாலோடையே சேர்த்து நம்ம அந்த பூவையும் ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம பால் எடுத்துக்கிறோமா? நல்லா காஞ்சிருச்சு. டம்ளரில் ஊற்றிக்கலாமா? பால் இந்த டம்ளரில் ஊற்றிக்கிட்டு பூவை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்குவோம். முருங்கை மரம் இருக்கிறவங்க சீசன் டயத்தில் பூ எடுக்கிற டயத்தில் நம்ம வந்து முருங்கை பூ வந்து எடுத்து வீட் கிராமத்தில் ரொம்பவே நல்லா கிடைக்கும் முருங்கைப்பூ வந்து. ஏன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் உள்பட பாருங்கள், தெருவில் அங்கே ஒரு மரம் வச்சுருக்கோம். வீட்டுக்கிட்ட இருக்கிற மரத்தில் பூ எடுக்காமல் கீரையாகவே ஒடிச்சிடுறோம். அது மாதிரி வீட்டு நான் எப்போ நான் எங்கள் தோட்டத்துக்கு போனாலும் முருங்கைப்பூலாம் முருங்கைக்கீரை முருங்கைப்பூ ஒடிச்சிட்டு வருவேன். சீசன் டயத்தில் கொத்து கொத்தாக பூக்கும் பூவு. ஏன்னா ஒவ்வொரு கொத்துக்கும் ஒவ்வொரு காய் இருக்கும், ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு காய் பிஞ்சோடு இருக்கும். முருங்கைக்கீரையும் முருங்கை பூவும் வந்து கிடச்சா யாரும் விட்டுறாதீங்க உறவுகளே. ஒரு ரெண்டு வாரத்துக்கு இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், அந்த அம்மா பாக்கியத்தம்மா முருங்கைப்பூவில் பால் காய்ச்சி வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சுகர் வந்து சர்க்கரை போட்டுக்கிறவங்களும் போட்டுக்கலாம். நான் சுகர் இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சர்க்கரை போட்டிருக்கேன், வெல்லம் போட்டிருக்கேன். நல்லா ஆறுனோடனே குடித்தா தான் நல்லது. இருந்தாலும் நான் வீடியோவுக்காக கொஞ்சோண்டு ஊதி குடிச்சு காட்டுறேன்.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் விட்டுறாதீங்க, ஒரு ஆற்று கூட ஆற்றிக்கிறோம். சல்லுன்னு ஒரு ஆற்று ஆற்றிக்கிறோம். நீங்கள் முருங்கைப்பூ பால் உங்களுக்கு இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுக்காம சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் கொடுக்காம குடிக்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க, முருங்கைப்பூ பால் குடிங்க. வாங்க இப்போ நம்ம வந்து இதை பாருங்க, பாக்கியத்தம்மா முருங்கைப்பூ பால் காய்ச்சி தானாக குடிக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாரும் எடுத்துக்கோங்க. வாங்க சந்தோஷமாக முருங்கைப்பூ பால் சாப்பிடுவோம். அப்புறம் பூ எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நம்மளுக்கு வேஸ்ட்டு கிடையாது. இந்தாங்க உங்களுக்கும். அன்பு சொந்தங்கள் உறவுகள் அனைவருக்கும் முருங்கைப்பூ பாலும் முருங்கைப்பூவும் கொடுத்துருக்கேன். சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. பாய்.